இது எப்படிங்கன்னா எது சொன்னால் தெரியும் ஒரு தேங்காய் பழம் எடுத்து அங்க வச்சிரு ரெண்டு ரெண்டு தேங்காய் பழம் எடுத்து அங்க வச்சிரு வச்சிருங்க வச்சிருக்கீங்களா கீழ கீழ அந்த இதோட ஒரு பழமும் ஒரு தேங்காய் மூடி வைடா ரெண்டு வைக்கலாம் ஒன்றும் தப்பில்லை ஒரு ஒரே மூடி ஒரு மூடி ரெண்டு பழம் வை ம் வச்சுட்டு மீதியெல்லாம் எடுத்தால் இங்கிட்ட கொடுத்துருப்பா கீழே கங்கடேசால தூக்கிட்டுதான் பொருளுக்காரங்க ஆ அது அந்த தேங்க முடியாது எடுத்துடுறேன் எதா எடுப்பாரு சிவாங்க திருத்தம் போகிறோங்க ஒண்ணா <todic> <todic>